இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் நுழைந்து கர்த்தருடைய வேத வார்த்தையை நாம் தியானிப்போம். ஆமென்.
சங்கீதம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஐந்தாம் வசனம். தமக்கு பிரியமான யாக்கோபின் சிறப்பான தேசத்தை நமக்கு சுதந்திரமாக தெரிந்தளிப்பார். தேவன் ஆர்ப்பரிப்போடும் கர்த்தர் எக்காள சத்தத்தோடும் உயர எழுந்தருளினார். ஆமென்.
கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் மகத்துவத்தை அணிந்தவர், வெற்றியின் வேந்தனாய் நம் மத்தியிலே அசைவாடுகிறவர். ஆமென். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, தேவன் அவருக்குள் பிரியமாயிருக்கிற பிள்ளைகளின் ஆசைகள், அவர்களுடைய கனவுகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். ஆமென். தேவனுக்கு பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் ஆர்ப்பரிப்போடும் எக்காள சத்தத்தோடும் எழுந்து வருகிறவராயிருக்கிறார். ஆமென். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்க நம்முடைய இருதயங்களை ஒப்பு கொடுப்போம். ஆமென். பிரியமானவர்களே, இந்த உலகம் மாயை. இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே மாயை. ஆனால் நம்முடைய தேவன் மட்டுமே நம்மை அரவணைத்து அவருடைய வார்த்தைகளால் தேற்றி நம்முடைய இருதயத்தில் உள்ள எல்லா துக்கங்களையும் மாற்றி நமக்கு சமாதானம் தருகிறவர். ஆமென். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிப்போம். கர்த்தர் அவருக்குள் சமாதானமாய் சம்பூரணமாய் வாழ்ந்த யாக்கோபின் சிறப்பான தேசத்தை நமக்கு சுதந்திரமாய் கொடுப்பேன் என்று இந்த நாளில் கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆமென். ஆகையால் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ நாம் நம்முடைய உன்னதமானவரை தொழுது கொள்ளுவோம். ஆமென், ஆமென், ஆமென்.